வணக்க மக்களே, மகளிருக்கு கட்டணமில்லா பயணம் அப்படின்ற மாதிரியே ஆண்களுக்குமே கட்டணமில்லா பயணம் கொண்டு வர போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை பத்தி பேசியிருக்கக்கூடிய ஒரு நபர் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட சில கேள்விகளை முன்வைக்கிறாரு. அவரு கேட்கறதும் நியாயமா தான் இருக்கு. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
பெண்கள் தான் இலவசமா பஸ்ல போகலாம்னு சொல்லிட்டீங்க. இப்ப ஆண்களும் பஸ்ல போகலாம்னு சொல்றீங்க. நாங்க பஸ்ல ஏறி சீட்டு போட்டு பயணம் செய்யலாம் ரெடியா தாங்கய்யா இருக்கோம். ஆனா ஒரு சின்ன கணக்குங்கய்யா, இந்த டிரைவரு, கண்டக்டரு, பஸ் இன்ஜின் வேலை பார்க்கறவங்க, ஆயிலு, இதுக்கெல்லாம் காசு வேணும் இல்லைங்கய்யா. அந்த காசை எதுல இருந்து ஈடு கட்டுவீங்க? இப்பயே பல துறை வந்து போராட்டத்துல இறங்கியிருக்கு. மருத்துவமனையில செவிலியர் இறங்கியிருக்காங்க, ஆசிரியர்கள் போராட்டம் பண்றாங்க, சுகாதாரம் பண்றவங்க குப்பையில இறங்கி போராட்டம் பண்றாங்க. ஒன்னி போக்குவரத்து துறையில இருக்கிறவங்க அதுல வந்து வரிசையில வந்துருவாங்க போராட்டத்துக்கு. இதனால ஈடு கொடுக்க இலவசமா கொடுங்க, இதை ஈடு கட்டுறதுக்கு ஏதோ ஒரு துறையை அடிச்சு நொறுக்க போறீங்க. அவங்களும் போராட்டத்துக்கு வந்துருவாங்க, நாடே போராட்டத்துக்கு போகும். இதெல்லாம் கைவிட்டுருங்கய்யா, பெரிய சுடுகாடு ஆகி போகுங்கய்யா, வேணாங்கய்யா. நீங்க 10 ரூபா போற இடத்துல 5 ரூபாயா போடுங்க, 6 ரூபாயா போற இடத்துல 3 ரூபாயா போடுங்க. இதனால அந்த துறையில இருக்கிறது எல்லாமே ஈடு கட்டிடலாம். நாடு நல்லா இருக்கும். நாங்க எதிர்காலத்தை கணிக்கிற தமிழர்கள் ஐயா.